அன்பர்களே, RSS பேரியக்கத்தின் அகல பாரத தலைவர் மோகன் பாகவத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டுரை எழுதியுள்ளார். அதில், இன்று வசுதைவ குடும்பகம் என்ற தத்துவத்தால் ஈர்க்கப்பட்டு சமூக மாற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் தன் வாழ்வை சமர்ப்பித்த ஒருவரின் பிறந்த நாள். RSS தொண்டர்களால் பூஜ்ய சர்சங்கசாலக் என்று அவர் அழைக்கப்படுகிறார். ஆம், நான் மோகன் பகவத் குறித்து தான் கூறுகிறேன். அவரது 75வது பிறந்த நாள் RSS நூற்றாண்டுடன் எதேச்சையாக ஒத்துப்போகிறது. அவருக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அவர் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ பிரார்த்திக்கிறேன். மோகன் பாகவத் குடும்பத்துடன் எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. அவரது தந்தை மதுக்கர் ராவ் பகவத்துடன் இணைந்து செயல்படும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. என் ஜோதிபூஜ் என்ற புத்தகத்தில் நான் அவர் குறித்து விரிவாக எழுதியுள்ளேன். குஜராத்தில் RSSஐ பலப்படுத்த அவர் பெரும் பங்கு வகித்தார். தேசத்தை புனரமைப்பதில் அவர் ஆர்வமாக இருந்தார். தனது மகன் மோகன் ராவை பாரத தேசப்பணிக்காக தயாராக்கினார். மதுக்கர் ராவ் என்ற ஸ்பர்சமணி மோகன் ராவு என்ற ஸ்பர்சமணியை உருவாக்கியது. 1970களின் மத்தியில் மோகன் பகவத் பிரச்சாரக் ஆனார். பிரச்சாரக் என்ற வார்த்தையை சிலர் தவறாக புரிந்து கொள்ளலாம். அது வெறும் பிரச்சாரம் என்று கருதலாம். ஆனால் பிரச்சாரக் பரம்பரை RSS அமைப்பின் செயலின் மையம். தேசபக்தியால் ஈர்க்கப்பட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் India ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை செயல்படுத்த தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். மோகன் பாகவத் RSSஇன் துவக்க காலம் இந்திய வரலாற்றில் ஒரு இருண்ட காலத்துடன் இணைந்திருந்தது. அன்றைய காலகட்டத்தில் அரசு அவசர நிலையை அமல்படுத்திய காலம். ஜனநாயகத்தை நம்பும், இந்திய முன்னேற்றத்தை விரும்பும் ஒவ்வொருவரும் அவசர நிலைக்கு எதிராக அமைப்பை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார்கள். மோகன் பாகவத்தும் எண்ணற்ற RSS தொண்டர்களும் இந்த பணியில் ஈடுபட்டார்கள். மகாராஷ்டிராவில் குறிப்பாக விதர்பாவின் பிற்படுத்தப்பட்ட பகுதிகளில் அவர் செயல்பட்டார். இது ஏழைகள், பின்தங்கிய சமூகத்தினர் குறித்து அவருக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியது. RSSஇன் பல பதவிகளை அவர் வகித்துள்ளார். ஒவ்வொரு பொறுப்பையும் அவர் உற்சாகமாக சிறப்பாக நிறைவேற்றினார். 1990இல் அகில பாரத சாரீரிக் பிரமுக்காக அவர் இருந்த காலகட்டத்தை பல சுயம் சேவகர்களும் நினைவில் வைத்துள்ளார்கள். அந்த காலகட்டத்தில் பீகார் கிராமங்களில் அவர் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். இந்த அனுபவம் மக்கள் பிரச்சனைகளுடன் அவரது தொடர்பை பலப்படுத்தியது. 2000இல் அவர் சர்க்காரியவாக ஆனார். அப்போது இக்கட்டான சூழல்களை எளிதில் தெளிவாக கையாண்டார். 2009இல் சர்சங்கஜாலக் ஆனார். சர்சங்கஜாலக் என்பது அமைப்பு ரீதியான பொறுப்புக்கு அப்பாற்பட்டது. அசாதாரணமான நபர்கள் தனிப்பட்ட தியாகம், லட்சியத்தில் தெளிவு, பாரத மாதா மீதான அசைக்க முடியாத உறுதி ஆகியவற்றால் இந்த பதவியை திறம்பட நடத்தியுள்ளார்கள். மோகன் பகவத் இந்த பொறுப்பை முழுமையாக சிறப்பாக கையாள்கிறார். மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் அவர் அமைப்பை வழி நடத்தினார். நாங்கள் அனைவரும் பெருமிதம் கொள்ளும் முக்கியமான கொள்கைகளில் எந்த சமரசமும் செய்யாமல் அதே நேரத்தில் சமுதாயத்தின் விரிவாகி வரும் தேவைகளை எதிர்கொண்டார்.
இளைஞர்களுடன் நெருங்கி பழகிய அவர் அதிகம் இளைஞர்களை சங்கப்பணியில் ஈர்த்தார். விளக்கமாக சொன்னால், RSSஇன் 100 ஆண்டு யாத்திரையில் மோகன் பாகவத்தின் பதவிக்காலம் ஏராளமான மாற்றங்களை கண்ட காலமாக கணக்கெடுக்கப்படும். RSSஇன் யூனிஃபார்ம் மாற்றம் மற்றும் முகாம்களில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் என்று அவரது பதவிக்காலத்தில் ஏராளமான மாற்றங்கள் RSS பேரியக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டது. கோவிட் காலத்தில் அவரது தலைமையில் செயல்பட்டதை நான் நினைவு கூறுகிறேன். அந்த காலகட்டத்தில் பாரம்பரியமான RSS பணிகள் தொடர்வதில் சவால் இருந்தது. அவர் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்த அறிவுறுத்தினார். எல்லா சுயம் சேவகர்களும் தங்கள் மற்றும் பிறரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டு சேவை பணிகளை மேற்கொண்டார்கள். பல சிறப்பான சுயம் சேவகர்களை நாங்கள் இழந்தோம். ஆனால் மோகன் பகவதின் உத்வேகம் தொண்டர்களை தளரவிடவில்லை. இந்த ஆண்டு துவக்கத்தில் நாக்பூரில் மாதவ் கண் சிகிச்சை மைய துவக்க விழாவில் RSS ஒரு அக்ஷய வடம் என்று நான் கூறினேன். ஒரு நிலையான ஆலமரம் தேசிய கலாச்சாரத்தை, எங்கள் தேசத்தின் ஒற்றுமை உணர்வையும் சக்திப்படுத்துகிறது. இந்த கொள்கைகளை செயல்படுத்தி முன்னேற மோகன் பாகவத் சமர்ப்பித்துள்ள சமர்ப்பணம் உத்வேகம் அளிக்கும். அவரது பாராட்டுக்குரிய குணம் அவரது மென்மையான பேச்சும் அசாதாரணமான நினைவாற்றலும் தான். சமூக நலனை காக்க பஞ்ச பரிவர்த்தனையை அவர் வலியுறுத்தினார். அதாவது சமுதாய ஒற்றுமை, குடும்ப நலம், சுற்றுச்சூழல், சுதேசி, குடிமக்கள் கடமை போன்றவையாகும். இது வாழ்வின் எல்லா துறைகளிலிருந்தும் இந்தியர்களுக்கு ஊக்கமளிக்கும். ஒவ்வொரு சுயம் சேவகனும் சக்தியும் வளர்ச்சியுமான தேசத்தை கனவு காண்கிறான். இதை செயல்படுத்த தெளிவான சிந்தனையை செயல்பாடும் அவசியம். இந்த ரெண்டும் அவரிடம் சிறப்பாக உள்ளது. மோகன் பாகவத் எப்போதும் ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் கொள்கையை வரவேற்பவர். தனது பரபரப்பான சுற்றுப்பயணங்களுக்கு மத்தியிலும் இசை, பாட்டு போன்றவற்றிற்கும் நேரம் காண்கிறார். அவர் பல பாரம்பரிய வாத்தியங்களை வாசிக்கும் திறன் கொண்டவர் என்பது பலருக்கும் தெரியாது. அவரது வாசிப்பு மீதான நாட்டம் அவரது பேச்சு மற்றும் விவாதங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் சில நாட்களில் RSS 100 வயதை நிறைவடைகிறது. இந்த ஆண்டு விஜயதசமி, காந்தி ஜெயந்தி, லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி, RSS நூற்றாண்டு எல்லாம் ஒரே நாள் வருவது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. RSS தொடர்பு கொண்ட லட்சக்கணக்கானவர்களுக்கு இது ஒரு வரலாற்று நிமிடம். வசுதைவ குடும்பகம் என்ற கொள்கையின் வாழும் உதாரணம் மோகன் பாகவத். இவ்வாறு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.